bihar இல் இருக்கக்கூடிய பதினாறு எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்து மற்றொரு கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். எந்த கட்சியில் இணைந்திருக்கிறார்கள்? இதனால் பாஜகவிற்கு படுதோல்வியா? அங்கு bihar உடைய முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் நிலை என்ன? இது சார்ந்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோபாசே நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க இருக்குதுன்னு கருத்துக்கள் வெளியாக இருக்கிறது. இன்னும் சில மாதங்களில் bihar இல் தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி தான் வெற்றி வாகை சூட போகிறது என்கிற கருத்து வெளியாக இருக்கிறது. bihar இல் ஒட்டுமொத்தமாக இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்குது. இந்த இருநூற்று நாற்பத்தி மூணு தொகுதிகளில் கிட்டத்தட்ட நூத்தி அறுபது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போறதா தகவல் சொல்றாங்க. அதாவது மூன்றில் இரண்டு பங்கு இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களின் தலைமையிலான இந்தியா கூட்டணியும் தேஜஸ்வி யாதவ் அவர்களின் தலைமையிலான இந்தியா கூட்டணியும் வெற்றி வாகை சூட இருக்கிறது. இதனால் பாஜகவிற்கு படுதோல்வியா? பாஜகவிற்கு இதுக்கு பொறுக்குமா? இப்ப bihar ல தற்போது முதலமைச்சராக நிதிஷ்குமார் அவர்கள் பதவி வகித்துட்டு வராரு. அவர்களுக்கு உளவுத்துறை ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னா, நிதிஷ்குமார் கட்சியிலிருந்து பதினாறு எம்எல்ஏக்கள், அதாவது பதினாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்து பாஜக கட்சியில் இணைய இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்கிறது. அதாவது கடந்த பதினோரு ஆண்டுகளா பாஜக என்ன செய்துட்டு வராங்கன்னா, அவங்க அவங்க வலு பெறல. எந்தெந்த மாநிலங்களில் அவங்க வலு பெறலைன்னா, எந்த மாநிலங்களில் வலுப்பெற்று இருக்கக்கூடிய கட்சியோட எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் முதலமைச்சர்களும் தன் வசப்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படிதான் தற்பொழுது bihar இல் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களின் கட்சியில் இருக்கக்கூடிய பதினாறு எம்எல்ஏக்களை தன் கைவசப்படுத்தியிருக்கிறார்கள் பாஜக. இந்த செய்தி தற்போது வெளியாக இருக்கிறது. இதற்கு முன்னாடி மணிப்பூர்ல நிதிஷ்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? பாஜகவுடைய ஒடுவும் இல்ல உறவும் இல்ல அந்த மாதிரியான கருத்து தெரிவிச்சிருந்தாரு. ஆனா பாஜகவுடனே மறுபடியும் கூட்டணி வச்சு நிதிஷ்குமார் அவர்களின் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பாஜகவுல இணைந்ததெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம்தான். அதுக்கப்புறம் இப்ப மணிப்பூர்ல குடியரசுத் தலைவரோட ஆட்சி அமைஞ்சிட்டு வருது. இன்னும் மணிப்பூர்ல கலவரமே நிறைவடையில, அங்குறை இன்னும் பல விஷயத்துல ஈடுபட்டு இருக்கு. இப்படி இருக்கிற நிலைமையில பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் ஆட்சி அமைக்க ஆதரவா இருக்கிறதா ஆளுநர்கிட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. இப்ப bihar இல் இருக்கக்கூடிய பதினாறு எம்எல்ஏக்கள் விலகி இருக்கிறாங்க. bihar இல் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களின் கட்சி ஒட்டுமொத்தமாக உடைக்கப்படுகிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நிதிஷ்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு?
இனிமேல் நாட்டின் பிரதமராக மோடி அவர்கள் வந்தா இனிமேல் இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நிதிஷ்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாரு. சொன்னது மட்டும் இல்லாம அதே கட்சியுடன் மறுபடியும் கூட்டணி வைத்து கூட்டணி வைத்ததுனால கட்சியோட நிலைமை இப்ப என்ன ஆகியிருக்கிறது? நிதிஷ்குமார் அவர்களிடையே இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் எம்பிக்களும் விலகி பாஜகவில் இணைய போறாங்க. இணை பலரும் இதுக்கு முன்னாடி ஒரு சிலரும் இணைந்திருக்கிறார்கள். இதனால் நிதிஷ்குமாரின் நிலை என்ன? நிதிஷ்குமாரின் கட்சி சுக்கு நூறாக ஆக்கப்படுகிறதா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இப்ப வருகிற தேர்தல் நடக்கவிருக்கிற பட்சத்தில் நிதிஷ்குமார் கட்சியிலிருந்து பதினாறு எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்து பாஜகவில் இணைந்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது பாஜக என்ன செய்யறாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லையோ, வலுப்பெறவில்லையோ, இப்ப bihar ல பார்த்தோம்னா நிதிஷ்குமாரோடைய ஆட்சி தான் அமைந்துட்டு வருது, அங்கதான் பெரும்பான்மை வாக்குகள் போகும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பதினாறு எம்எல்ஏக்களை புடுங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். பாஜகவுடைய சதி திட்டம் என்னன்னா, எங்கு நமக்கு வலுப்பெற வாய்ப்பு இல்லையோ, எங்கு வலுப்பெறுகிற மாநிலம் இருக்கிறதோ அவர்களிடமிருந்து புடுங்குவது, இல்லைன்னா அவர்கள் கட்சியை உடைப்பது, இதுவாகத்தான் அவர்களுடைய நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்கள் பலரும் இதனை குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. பொதுவா ஒரு மாநிலத்துல ஆட்சி அமைக்கணும்னா முப்பது முதல் முப்பத்தைந்து சதவிகிதம் வாக்கு இருந்தாலே அந்த மாநிலத்தில் ஆட்சி பிடித்தரலாம். ஆனால் பாஜகவுடைய நோக்கம் என்ன? ஒரு பதினாறு சதவிகிதம் வாக்கு வங்கியை பெற்றுவிட்டால் அந்த மாநிலத்தில் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிறத, அது எப்படி வராங்க, மோசடியின் மூலமா வந்துடுறாங்கன்னு மக்களால் தெரிவிக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா நம்ம மகாராஷ்டிராவில் தர நடந்த தேர்தல் மோசடியை சொல்லலாம். அதை தான் ராகுல் காந்தி வெட்ட வெளிச்சமாக கட்டுரையாகவும் வெளியிட்டிருக்கிறார். மாலை ஐந்து மணி வரைக்கும் ஐம்பத்தி எட்டு சதவிகித வாக்கு எண்ணிக்கை எண்ணிக்கைகள் தான் இருந்தது. வாக்கு எண்ணிக்கை பதிவு முடிந்ததுக்கு அப்புறம் அறுபத்தி எட்டு சதவீதமாக காட்டப்பட்டது. புதிய அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட புதிய வாக்காளர்களை இணைத்திருக்கிறார்கள். தேர்தலில் பல மோசடிகள் செய்து பாஜக வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னு ஏற்கனவே ராகுல் காந்தி நம்மிடையே தெரிவித்திருக்கிறார். இவங்க எங்கெங்கெல்லாம் வலுப்பெறவில்லையோ அங்கங்கெல்லாம் மாநில கட்சிகளுடைய உரிமையை பறிக்கிறது, இல்லைன்னா மாநில கட்சிகளுடைய அப்படியே உடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டுட்டு வராங்க. இப்ப தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்தை கூட நம்ம இதுக்கு உதாரணமா சொல்லலாம். தகப்பன் மகனுக்குள்ள ஒரு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை வளர்ப்பதற்காக அங்க சென்று தகப்பன் மகனுக்குள்ள நடந்த சண்டையில ஆர் எஸ் எஸ் இணைந்து அந்த கட்சியவே உடைத்திருக்கிறார்கள்னு சொல்லலாம். இதை ராமதாஸ் அவர்கள் என்னவாக குறிப்பிட்டிருந்தாங்க, சௌமியா அவர்கள் பாஜக பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு கெஞ்சினாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆக பாஜக மாதிரியான மதவாத கட்சிகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய பாமக கட்சியும் பாஜகவுடைய காலடியில தான் விழுந்திருக்குது அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்களால சொல்லப்படுறாங்க. இப்படிதான் இப் இதே மாதிரிதான் bihar ல இப்ப நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. நிதிஷ்குமார் கட்சியிலிருந்து பதினாறு எம்எல்ஏக்களை பாஜக தன் கையை வசப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நம்ம bihar ல இந்தியா கூட்டணி தான் வலு வலுப்பெறும், பெரும்பான்மையா வெற்றி பெறும்னு இப்ப கருத்து கணிப்பு வெளியாகி இருக்குது இல்லையா? இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும்னு எந்த ஒரு அச்சமும் இல்லாம சொல்லியிருந்தாங்க. ஆனா தேர்தலில் பாஜக மோசடி செய்து அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வங்கிகளை பெற்று எப்படி வெற்றி பெற்றாங்கன்னு யாருக்கும் தெரியல. அதை தான் இப்ப ராகுல் காந்தி தொடர்ந்து தன்னுடைய கட்டுரைகளாகவும் அவருடைய பதிவுகளாகவும் தொடர்ந்து வெளியிட்டு வராரு. அதே மாதிரிதான் bihar லயும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும்னு இப்ப தகவல் வெளியா இருக்குது. தகவல் வெளியானா மட்டும் பத்தாது, அடுத்து வரக்கூடிய bihar ல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் பாஜக மோசடி செய்து வெற்றி பெறுமா, இல்ல இந்த கருத்து கணிப்பு இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற கருத்து கணிப்பு வெல்லுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா பாஜகவுடைய நோக்கமே என்னன்னா, எங்கெங்கெல்லாம் அவங்க வலுப்பெறலையோ அந்த மாநில கட்சிகளை உடைப்பது, அந்த மாநில கட்சிகளின் உரிமைகளை பறிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராங்கன்னு பலராலும் பேசப்படுகிறது. இதுக்கு இதுக்கு ஒரு உதாரணமா இப்ப கேரளாவுல நடந்துச்சு வயநாடு சரிவு, எப்பேற்பட்ட பேரிடர் நடந்துச்சு, இயற்கை பேரிடர் நடந்துச்சு. இதற்கு மத்த ஒரு மாநிலங்களுடைய நிதி தருவதா சொல்லியிருந்தாங்க. அதை ஒன்றிய பாஜக அரசும் தடுத்துட்டாங்க. இப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல ஒரு இயற்கை பேரிடர் நடந்திருக்கு, அதுக்கு மத்த மாநிலங்கள் நிதி சப்போர்ட் செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு ஏதேனும் விஷயங்கள் நடந்தால் அதற்கு ஆதரவு தெரி தெரிவிக்கிறார்கள். கேரளாவில் நடந்த விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிக்கல. இது எப்பேற்பட்ட வஞ்சகத்தனமான விஷயம்னு எதிர்கட்சி தலைவர் இதில் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இப்படி மாநில கட்சிகளை உடைக்கிற விவகாரத்துல தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராங்க பாஜகன்னு சொல்லலாம். கேரளா விஷயத்துல வஞ்சகம் செய்திருக்கிறார்கள்னு எதிர்கட்சி தலைவர்களை பலரும் குற்றம் சாட்டினாங்க. இப்ப bihar ல எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் போட்டியிட போறா போறாங்கன்னு அதிகாரப்பூர்வமா தகவல் வெளியாயிருக்குது. நூறு தொகுதிகளில் பாஜக போட்டியிட போட போவதாக சொல்லப்படுறாங்க. மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளில் சின்ன சின்ன கட்சிகள் நாற்பது தொகுதிகள் கொடுத்து ஜேடியு போட்டியிட போவதாக. இப்படி மாநில கட்சிகளை உடைக்கிற விவகாரத்துல பாஜக தொடர்ந்து செயல்பட்டுட்டு வருது இல்லையா? அதை தான் இந்து என்றா முன்னாடியே சொல்லியிருக்கிறார். என்னன்னா, இந்தியாவுல மெல்ல மெல்ல சர்வாதிகாரம் வலுப்பட்டு வருது. இப்படி வலுப்பட்டுட்டு வருதுன்னா இந்திய ஜனநாயகத்தையே சீர்குலைக்கும், இந்திய ஜனநாயகத்திற்கே ஆபத்தானதுன்னு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இதை தான் பாஜக தொடர்ந்து செய்துட்டு வராங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக இந்தியாவுல வர வர மெல்ல மெல்ல சர்வாதிகாரம் வலுப்பெற்று வருகிறது அப்படிங்கிற ஒரு கருத்து இந்து என்றாமால தெரிவிக்கப்பட்டது. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. அடுத்து வரக்கூடிய bihar உடைய சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற கருத்து நிலையா இன்னைக்கு வந்திருக்கு. இந்த இத மறுபடியும் மோசடியின் மூலமாக அவர் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக, தேர்தல் ஆணையம் இதற்கு பாஜகவிற்கு ஆதரவாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது சார்ந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளுடைய கோபாசே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.